செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. வரலாறு காண முடியாத அளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மழை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களையும், அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பத்து மாவட்டம் இல்லை பாஞ்சு மாவட்டங்கள் தான் மழை பெய்யும். ஆனால் தொடர்ந்து எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா கனம் முதல் அதி கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல ரெட் அலர்ட் விட்டிருக்கக்கூடிய மாவட்டம் நம்முடைய தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இந்த மூன்று மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட்டுக்கான மிக கனமழைக்கானும் அதி கனமழைக்கானும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் ஆரஞ்சு அலர்ட் ஆனது விட்டுருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள் திருவள்ளூர், நம்முடைய விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், நம்முடைய தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நம்முடைய தூத்துக்குடி, அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்முடைய கன்னியாகுமரி, அப்புறமா வந்து நம்முடைய கரூர், அப்புறமா நாகப்பட்டினம், திருச்சி, சேலம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா பலத்த மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். சற்று இரவே பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவித்து விடுவார்கள். மேபி வந்து நாளைக்கு வந்து எல்லாருக்குமே விடுமுறை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது மோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. சரிங்களா? இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மழையில தான் நம்ம இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கோம். பேக்ரவுண்டில் வந்து மழை சவுண்டு கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே செல்லக்குட்டீஸ், கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புடைய லிங்க் இருக்குது. மறக்காம வந்து அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதனா மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் காலையிலாம் பார்த்தீங்கன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள், அதாவது இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்துச்சு. ஒன் பை ஒன்னாக நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன். எல்லா செல்லக்குட்டீஸும் வந்து பார்த்தாங்க. ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம வந்து போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much.